ஆனால் TEENZ படம் எப்படி இருந்தது?
சூப்பராக இருக்குது, பார்க்கலாம்.
இப்போ TEENZ movie எப்படி இருந்தது?
ம் சின்ன பசங்க பார்க்குற படம் தான்.
பார்த்திபன் ஆக்டிங்லாம் நல்லா
ஆ அவரோட ஆக்டிங் நல்லா தான் இருக்கும்.
நல்லா இருக்கு ப்ரோ.
நல்லா இருந்தது ப்ரோ, சூப்பராக இருந்துச்சு.
கண்டிப்பாக சின்ன பசங்க நல்லா பார்க்க வேண்டியது இருக்கு, நல்லா இருக்கு.
கிட்ஸ்க்கு ஸ்பெஷலி ரொம்ப ரொம்ப பிடிக்கும். ரொம்ப க்யூட்டாக இருந்தது. இதை தான் எக்ஸ்பெக்ட் பண்ணிட்டு வந்ததே இந்த மூவில. அது ஹண்ட்ரட் பர்சன்ட் ஃபுல்ஃபில் பண்ணியிருக்காரு.
நல்லா இருந்துச்சு, நல்லா இருந்துச்சு, சூப்பரா இருந்துச்சு,
நல்லா இருக்குண்ணா.
அவரை பற்றி சொல்லவே தேவையில்ல. மோஸ்ட்லி இப்போ அவரோட ஆக்டிங்லாம் வேறு லெவல். ஆயிரத்தில் ஒருவன்லாம் அதே மணிக்கு தான் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக எடுத்திருக்காரு. ஏலியன்ஸ் மூலம் கனெக்ட் பண்ணுற மணிக்கு எடுத்திருக்காரு.
கிட்ஸ்க்கு கொண்டாட்டமா இருக்கும். கிட்ஸ் கண்டிப்பா கூட்டிட்டு போங்க, இந்த படத்தை வந்து என்ஜாய் பண்ணுவாங்க. ஏன்னா அந்த ஏலியன் வரதெல்லாம் ரொம்ப அவங்களுக்கு பிடிக்கும்.
ஃபஸ்ட்டு இன்ட்ரோல அளவு அந்த இதெல்லாம் இருந்துச்சு. ஆறு மணிக்கு லைட்டாக இருந்துச்சு. இன்ட்ரோவுக்கு மேலே ஏலியன்ஸ் தான் அப்படின்ற மணிக்கு ஒரு ஏலியன் கூட கிராவிட்டியை கலெக்ட் பண்ணுற மணிக்கு இருந்துச்சு.
எல்லா சீனுமே நல்லா தான் இருந்தது. எதுவுமே குறிப்பிட்டு சொல்ல முடியாது.
பரவாயில்ல.
பிஜிஎம்லாம் செட் ஆயிடுச்சு. பேக்ரவுண்ட் மியூசிக்
அது ஏதோ ஒரு அளவு அந்த எஃபெக்டாக இருக்கட்டும், எல்லாமே பக்காவாக பண்ணியிருக்காங்க.
பட் பேக்ரவுண்ட் மியூசிக் எல்லாமே நல்லா இருந்தது.
பிஜிஎம் நல்லா இருக்கு. அந்த ஹாலிவுட் ஒரு எஃபெக்ட் வந்து கொடுக்குது.
இந்த ஸ்டோரி அவுட்லைன் என்ன?
ஆ it's astrophysicist. ஆ அதை பற்றின படம்.